ரெட்பிக்ஸோடைய ஓனரு ஜெரால்டு ஒரு முக்கியமான பதிவு போட்டிருக்காரு. என்னன்னா, அதிமுகவிலே இபிஎஸ் மேல வழக்கு இருக்கான், ஓபிஎஸ் மேல வழக்கு இருக்கு, அதே போல ஜெயக்குமார் மேல கூட வழக்கு இருக்கான். ஆனா வழக்கே இல்லாத அப்பழுக்கற்றவர் யார் அப்படின்னா செங்கோட்டையன் தானா. அவர் மேல ஊழல் வழக்கே இல்லையா, அவர் அவ்வளவு தூய்மையானவராம். அதெல்லாம் தாண்டி கொங்கு பெல்ட்ல அவருடைய நேர்மைக்காகவே ஒரு பெரிய ஓட்டு வங்கி இருக்கான். இப்படி எல்லாம் உருட்டி விட்டாரு பாருங்களேன்.
ஏன்னா செங்கோட்டையனுக்கு இதுவரை எந்த ஊழல் குற்றச்சாட்டும் அவர் மீது இல்லை. Is a clean man. ADMK இருந்தாலுமே அவர் மீது இதுவரை எந்த ஊழல் குற்றச்சாட்டும் இல்லை. இபிஎஸ் மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, டிடிவி மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது, ஓபிஎஸ் மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது.
ஓபிஎஸ் மேல இருக்கு.
ஊழல் குற்றச்சாட்டு இல்லாம ADMK ஒருத்தர் இருக்கிறாருன்னா வெரி ஃபியூல. இப்போ ஜெயக்குமார் கூட வாக்கி டாக்கி ஊழல் இருக்கு, புரியுதுங்களா? ஆனா இவர் மேல பெருசா எந்த வித ஊழல் குற்றச்சாட்டுகளும் இதுவரை இல்லை. அப்போ ஓரளவுக்கு அவர் நேர்மையா அந்த துறையில இருந்திருக்காரு தானே. இதுதான் ரொம்ப முக்கியம்னு நான் பார்க்குறேன்.
பாத்தீங்கல்ல? ஆனா உண்மை என்ன தெரியுங்களா? ஜெயலலிதா அவர்கள் முத முதல்ல ஆட்சி அமைச்சு ஊழல்ல சிக்கினார் தெரியுங்களா? 1 ரூபா சம்பளம்னு அறிவிச்சாரு. ஆனா ஒத்த ரூபா சம்பளம் வாங்கிட்டு கோடிக்கணக்குல கொள்ளையடிச்ச உடனே வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்க்கிறார் அப்படின்னு தான் அவர் மேல வழக்கே. இந்த வழக்கை முத முதல்ல போட்டது யாரு? சுப்பிரமணிய சாமி. திமுக கிடையாது, சுப்பிரமணிய சாமி போட்டாங்க. அதுக்கப்புறம் திமுக அரசு தன்னை நினைச்சுக்கிச்சு, அவ்வளவுதான் மேட்ரே. இந்த இடத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஜெயலலிதா அவர்கள் A1 குற்றவாளியாக, அப்புறம் அவங்க கூட இருக்கிற சசிகலா, அவங்க கூட இருக்கிற வகையரா வகையரா இத்தியாதி இத்தியாதி எல்லாம் உள்ள போனாங்க. அந்த காலகட்டத்துலதான் இவர் போக்குவரத்து துறையினுடைய அமைச்சரா இருக்காரு. இந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் வாங்குவாங்கல்ல, உதிரி பாகங்கள், அந்த உதிரி பாகங்கள் வாங்கினதுல பயங்கரமான கொள்ளையடிச்சு சிக்கி ஊழல்ல மாட்டிருக்காரு. இந்த கேஸ் 2000வது ஆண்டுல தீர்ப்பாயிருக்கு. இவர் கொள்ளையடிச்சார் இல்லையா போக்குவரத்து துறை, அதுக்கு ஜே ஜே கார்பரேஷன் பேரு, அதுலதான் இவர் கொள்ளையடிச்சிருக்காரு. அம்மா ஜே ஜே வந்த பிறகு கொள்ளையடிச்சிட்டு சிக்கி 2000த்துல இவர் மேல தீர்ப்பாவே ஆயிருக்கு. என்ன தீர்ப்பு? 4 ஆண்டுகள் தண்டனை, சிறை தண்டனை, 1,05,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டு இவர் வெளியே வர்றாரு. இதோட அடுத்த ஆட்சி வருகிற போது இவர் மேல இருந்த இந்த டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் ஊழல இல்லை என்று அவரை விடுதலை பண்றாங்க ஜெயலலிதா. அப்ப உங்களுக்கு புரியுதா? ஜெயலலிதா முத முதல்ல அரசாட்சி ஏற்ற உடனே இவர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்து ஊழல் பண்ணி சிக்கி தண்டனையை அனுபவிச்சார்.